Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கர்த்தருடைய கரங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறது, நம்மளுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட காரியங்களை செய்யும் என்பதை குறித்து ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். நெகேமியா 2ஆம் அதிகாரத்தின் 18ஆம் வசனத்துல அங்கே அதனுடைய கடைசி பகுதியில வாசிக்கலாம். அப்பொழுது அவர்கள் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்கள். அதற்கு முன்பாக எப்பொழுது இந்த வார்த்தை அவர்களுடைய வாயிலிருந்து வந்ததுன்னா, என் தேவனுடைய கரம் என் மேல் நன்மையாக இருக்கிறதை அவர்கள் கண்டு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களோடு கூட கர்த்தருடைய கரம் இருக்குமானால் உங்களோடு இணைந்து வேலை செய்கிறவர்கள் கூட துவண்டு போக மாட்டாங்களாம். அவங்க எல்லாருமே ஒன்றிணைந்து அந்த காரியத்தை செய்து முடிப்பார்களாம். இங்கே பாருங்க, நெகேமியா அலங்கத்தை கட்ட விழைகிறான். கர்த்தருடைய கரம் அவனோடு இருக்கிறதை பார்த்து அவனோடு இருந்தவர்கள் சன்பல்லாத்தாவும் தொபியாவும் அவர்களுக்கு எதிராய் வரும்போது துவண்டு போனார்கள். ஆனால் கர்த்தருடைய கரம் நெகேமியாவின் மேல் இருக்கிறதை கண்டு அவர்களும் சொன்னார்கள், அவர்கள் வாயிலிருந்து சொன்னாங்க, எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று சொல்லி அந்த நல்ல வேலைக்கு தங்கள் கைகளை திடப்படுத்தினார்களாம். பாருங்க, கர்த்தருடைய கரம் நம்ம கூட இருந்தா நம்மளை மட்டும் தேற்றாதுங்க, நம்மளை மட்டும் திடப்படுத்தாதுங்க, நம்ம கூட இருக்கிறவர்களை அத்தனை பேர்களையும் அது திடப்படுத்தும், அத்தனை பேரையும் அது மோட்டிவேட் பண்ணும், அத்தனை பேரையும் அது உற்சாகப்படுத்தும். ஹல்லேலூயா. கர்த்தர் நியமித்த வேலையை அது செய்து முடிக்கும். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கவங்களே, அந்த கர்த்தருடைய கரம் இருந்தால் நம்மை மட்டும் ஆசீர்வதிக்காது, நம்மோடு இணைந்திருக்கிறவர்களையும் அது ஆசீர்வதிக்கும் என்பதுல எந்தவித ஐயமும் இல்லை. இன்றைக்கு அந்த நல்ல கரம் நமக்கு வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எல்லாரும் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, உம்முடைய கரம் எங்களோடு இருந்தால் எங்களோடு இணைந்திருக்கிறவர்களுடைய இருதயத்திலும் ஒரு புது உற்சாகம் வரும், ஒரு புது பலன் உண்டாகும். தடைகளை பார்த்து அவர்களும் துவண்டு போகாமல் எழுந்து கட்டுவோம் வாருங்கள் என்று நெகேமியாவின் காலத்திலே கூட நின்றவர்கள் சொன்னார்களே, அது போல எங்களோடு இருக்கிறவர்களும் எழுந்து நிற்க முடியும் என்பதை இன்றைக்கு நீர் எங்களோடு சொல்லி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. அப்பா, உங்க கரம் எங்களுக்கு வேணும். நாங்க மோட்டிவேட் பண்றதுனால யாரையும் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது ஆண்டவரே. உங்க கரம் இன்னும் எங்கள் மேலே இருக்கிறதை கண்டு ஒவ்வொருவரும் எங்களை சார்ந்திருக்கிறவர்கள் அவர்களாகவே அவர்களுடைய வேலையை செய்ய தங்களுக்குள்ளே தங்களை திடப்படுத்திக் கொள்வார்கள் என்பதை அறிந்து கொண்டோம் ஆண்டவரே. உங்க கரம் எங்களோடு இருக்கிறது, எங்களோடு இருக்கிறவர்கள் புரிந்து கொள்ளட்டும், உணர்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. தேவைக்காக உங்க கரத்தை பின்பற்றுகிறவர்களா நாங்கள் இருக்கக்கூடாது ஆண்டவரே.
எப்பொழுதும் உங்களுடைய கரத்தை பிடித்து நடக்கிறவர்களாய், உங்களுடைய கரத்தை விட்டு விலகாதவர்களாய் நாங்கள் இருக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரம் எங்களை மட்டுமல்ல எங்கள் குடும்பத்தையும் ஆண்டவரே அது திடப்படுத்தும், அது பலப்படுத்தும் என்று ஆண்டவரே நீங்க சொல்லி கொடுத்ததுக்காக உமக்கு நன்றி. எங்கள் குடும்பத்தை உங்களுடைய பலிபீடத்துல கொடுத்துறோம். எங்களோடு உடன் பணி புரிகிறவர்களை உங்க பலிபீடத்துல கொடுத்துறோம். எங்க ப்ராஜெக்ட்ல வேலை செய்யறவங்களை உங்க பலிபீடத்துல கொடுத்துறோம் ஆண்டவரே. உங்களுடைய கரம் எப்படி எங்களோடு இருந்து காரியத்தை செய்கிறதோ அதை கண்டு அவர்களும் பலனடைய போகிறதற்காக உமக்கு நன்றி. அப்பா, காரியங்களை நாங்கள் செய்து முடிக்க போகிறதுக்காக உமக்கு நன்றி. என் கர்த்தர் ஒரு மனப்பாட்டை கட்டளையிட போகிறதுக்காக உமக்கு நன்றி. ஒரு புது பலத்தையும் புது உற்சாகத்தையும் கட்டளையிட போகிறீரே, அதுக்காக உமக்கு நன்றி. கைகளை பலப்படுத்த போறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. துவண்டிருக்கிற காரியத்துல எழும்பி நிற்க போகிறார்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீர் அப்படியே செய்ய போகிறபடியால் உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த போகிறபடியால் உமக்கு நன்றி. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.